அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to nana world. ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த உணவெல்லாம் சாப்பிடவே கூடாதுன்னு சொல்லுவாங்க. அப்படி என்ன உணவெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். பொதுவாக எல்லாருக்குமே புளிப்பாக சாப்பிடணும், இனிப்பாக சாப்பிடணும் அப்படின்னு நிறையவே பிடிக்கும். ஸோ ஆனால் இந்த மாதிரி உணவெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் தவிர்த்து தான் ஆகணும், உங்களுக்கு பிடிச்சி இருந்தாலும். ஃபர்ஸ்ட்டு பப்பாளி பழம். பப்பாளி பழம் சாப்பிடவே கூடாதுன்னு சொல்லுவாங்க கர்ப்ப காலத்தில். ஏன்னா பப்பாளி பழம் நம்ம சாப்பிட்டுட்டே இருந்தோம்னா குழந்தை வந்து குறை பிரசவமாக பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட்டு 3 மந்த்தில் பப்பாளி பழம் சாப்பிட்டா கரு கலைஞ்சிரும் அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. பப்பாளி பழத்தை தவிர்க்கிறது ரொம்பவே நல்லதுங்க. நெக்ஸ்ட்டு அன்னாசி பழம். அன்னாசி பழமும் கர்ப்ப காலத்தில் சாப்பிடவே கூடாது. அன்னாசி பழம் சாப்பிட்டா நம்மளுடைய கர்ப்ப வாய் வந்து பலவீனமாயிரும். ஸோ அதனால் அன்னாசி பழம் சாப்பிடவே கூடாது. நெக்ஸ்ட்டு டீ, காஃபி கர்ப்ப காலத்தில் வந்து அதிகம் எடுத்துக்கவே கூடாது. அது உடம்புக்கு நல்லதும் கிடையாது. அதுக்கப்புறம் ஃப்ரைட் ரைஸ், நூடுல்ஸ் இந்த மாதிரி அதிக மசாலா உள்ள பொருள், அதிக ஆயில் சேர்த்த பொருளை வந்து நம்ம வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது சாப்பிடவே கூடாது. அது நமக்கும் நல்லதில்லை, நம்மளுடைய குழந்தைக்கும் வந்து நல்லது கிடையாது. அதுக்கப்புறம் சிக்கன் வந்து அரை வேக்காடாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கும் போது நம்ம கண்டிப்பாக நம்ம அதை வந்து சாப்பிடவே கூடாது. அது வந்து நம்மளுடைய குழந்தைய வந்து ரொம்பவே டிஸ்டர்ப் பண்ணும். அதுக்கப்புறம் வெந்தயம் சாப்பிடவே கூடாது ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க. கத்திரிக்காவும் சாப்பிடவே கூடாதுங்க. கர்ப்ப காலத்தில் இந்த மாதிரி கத்திரிக்காய், வெந்தயம்லாம் சாப்பிடவே கூடாது. எக்கு வந்து நம்ம ஃபுல்லாக அவிச்சு சாப்பிடணும். இந்த மாதிரி ஆஃப் பாயிலு, அதுக்கப்புறம் அரை வேக்காடாக அவிச்சிருக்கோம்ல, அந்த மாதிரிலாம் நம்ம வந்து கண்டிப்பாக தவிர்த்துடணும். ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்களாம் இந்த மாதிரி உணவெல்லாம் தவிர்த்துட்டு நல்லா ஆரோக்கியமாக தானியம், பருப்பு வகைகள், பால் அந்த மாதிரி எடுத்துக்கிறவங்க ரொம்பவே நல்லது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.